சங்கீதங்களுடைய புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு ஆகிய வசனங்களை வாசிங்க.
மா- மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது.
ஆமென். ஆ.
என் ஆத்துமா தேவன் மேல் ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது.
ஆமென். ஆமென்.
நான் எப்பொழுதும் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்.
நல்லா கேளுங்க. மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல அப்படின்னு ஒரு பழக்க சொல்ல சொல்றார். காட்டுல சில நேரம் தண்ணி இல்லாத பஞ்சம் உண்டாகும். அந்த பஞ்சத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா மிருகங்கள் எல்லாமே இடமிட்டு பெயரும். ஏன்னா அதுக்கு ஆகாரம் குறைவு, தண்ணீர் பற்றாக்குறை. காய்கனிகள் கிடைக்கும், ஆனால் தண்ணீர் இல்லை என்ப என்ற காரணத்திற்காக இந்த மிருக ஜீவன்கள் இடம் விட்டு இடம் நகர்ந்து போகிறது. தண்ணிக்காக பல கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கடந்து போகும். இதுபோல மானானது அந்த தண்ணீருக்காக வாஞ்சித்து கதறுவது போல இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து வேதவசனம் சொல்லுகிறது. எத்தனை பேர் மான்கள் நீரோடையை வாஞ்சிக்கிறது போல நாம் தேவ சமூகத்தில் வாஞ்சிக்கிறோம். சரி, நேத்தைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணோம் ஒருமனப்பட்டு. இன்னைக்கு ஒன்பது நிமிஷம் ஆகுதா இல்ல பதினொன்று நிமிஷம் ஆகுதா யோசிச்சிருக்கியா என்னைக்காவது? அப்படி இல்லை அப்படின்னா உன்னிட்ட வாஞ்சை இல்லை. வாஞ்சை இருந்தா தேவ சமூகத்தில் உட்காருகிற நேரத்தை நீ அதிகரித்து கொண்டு போவாய். இதான் உண்மை. ஒரு மனைவியானவள் தன்னுடைய புருஷன் பக்கத்தில் உட்கார வேண்டும் என்று நினைப்பாள். ஒரு புருஷன் தன்னுடைய மனைவியின் மடியிலே படுக்க வேண்டும் என்று நினைப்பான். ஒரு தா ஒரு பிள்ளைகள் தாய் தகப்பனுடைய பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கும். தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பது வாஞ்சை. ஆனால் என்றைக்காவது நான் தேவ சமூகத்தில் உட்கார வேண்டும் என்கின்ற வாஞ்சை என்னை பலவந்தமாய் உந்துகிறது என்று சொல்லி யாராவது சிந்தித்ததுண்டா? இல்லையே. அப்போ உன்னிட்ட தேவனை பற்றியுள்ள வாஞ்சை என்ன இருக்குது? அதனால தான் பிசாசு உன் குடும்பத்தில் கிரியை செய்யறான், இல்லைன்னா கிரியை செய்ய மாட்டானே. இன்னைக்கு பிசாசுடைய போராட்டம் எதுக்கு? வேதம் சொல்லுகிறது, மார்க்கு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் அவருடைய பதினேழாவது வசனத்தை வாசிக்கிற போது, விசுவாசிக்கிறவன் செய்கிற அடையாளம் பிசாசுகளை துரத்துவார்கள். என்னுடைய நாமத்தின் பேரால் முதல் அதிகாரம் பிசாசுவதை துரத்துவது. இன்னைக்கு இல்லையாட்டையும் இன்னைக்கு பிசாசுக்கு அடிமைப்பட்டு பிசாசுடைய கிரியைகளுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கேட்டா நானும் கிறிஸ்தவன், நானும் யாசுவா மேசியாவுடைய பிள்ளை, நானும் இயேசுனுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
நினைப்பதாலோ சொல்வதாலோ காரியம் இல்லை. உன்னுடைய கிரியைகள் எப்படி இருக்கிறதோ அதை வைத்துத்தான் தேவனுடைய வல்லமை உன்னில் வெளிப்படும். அல்லேலூயா. சங்கீதங்களுடைய புஸ்தகம் அறுபத்தி மூணாவது சங்கீதம் ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமா வாசிங்க.
தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன்.
ஆ சரி
வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. என் உதடுகள் உம்மை துதிக்கும். என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன்.
பாருங்க, வேதம் சொல்லுது, என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சம் உம்மை வாஞ்சிக்கிறது, ஆனபடியினால் உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். சும்மா யாஷுவாவே யாஷுவாவே அல்லது கர்த்தாவே சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆத்துமா அவர் மேல் வாஞ்சையாக இருந்து மாம்சம் அவரை வாஞ்சித்து அதுக்கு பிறகு தேவனை நோக்கி கூப்பிடு, பலன் கிடைக்கும். ஆத்துமா ஒரு பக்கம், மாம்சம் இன்னொரு பக்கம், வாய் மட்டும் தேவனே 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 அப்படின்றது என்ன பிரயோஜனம்னு கேட்கிறார். ஒரு பிரயோஜனம் இல்லை, யூஸ் இல்லைங்க. உண்மை சொல்றேன். முதல்ல தேவனிடத்திலிருந்து எப்படி பெற்றுக்கொள்ளணும்னு தெரியும் நமக்கு. இன்னைக்கு அது தெரியல. சும்மா தேவ சமூகத்தில் போன உடனே எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கவே கிடைக்காது. ஒன்றை மட்டும் சொல்றேன், நீ எதை கொடுப்பியோ அது உனக்கு கிடைக்கும். நான் சொல்றது புரியுதா? நீ எதை தேவனுக்குன்னு கொடுக்குறியோ அது உனக்கு கொடுக்கும். அப்ப இப்ப நினைப்ப, பிசாசு போறதுக்கு நான் எதை கொடுக்கணும்? பிசாசியா கொடுக்கணும்? யோசிப்பேல்ல? ஆமென். சரி, பணம் வேணும்னா பணத்தை கொடுக்குறேன், ரைட்டு, அப்ப பணம் கிடைக்கும். பிசாசு போகணும்னா நான் எதை கொடுக்கணும்? பிசாசா இருக்கிற ஒன்னை கொடுக்கணும். உன்னுடைய சுய விருப்பத்தின்படி நீ வாழாதபடி உன்னை முழுவதும் தேவ சித்தத்திற்கு நீ ஒப்பு கொடுத்து தேவனுடைய சித்தத்தின்படி நீ வாழ ஆரம்பித்தால் உன்னில் இருக்கிற சத்துருடைய கிரியைகள் மாறி நீ தேவனுடைய பிள்ளையாய் தேவ சித்தம் செய்கிறவனாய் செய்கிறவனாய் நீ மாற்றப்படுவாய். அதுக்கு முதல்ல ஒன்ன கொடுக்கணும். முடியுமா?